சேதுபதி ராமநாடா ஏ ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி ராமநாடா
ஏய்
ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி வெட்டெடுத்த ஆள்பவளே அருள் மிகுந்த காளி,
அகில உலகையே ஆள்பவளே அம்மா அருள் மிகுந்த தாயே.
கருணை உள்ளங்கொண்ட எங்கள் கருணை மாறி.
ஹலோ, அப்படியே தூங்குறல எந்திரிங்க. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தீ உங்கள் அபிமான திரையரங்கில் புகழ்பெற்று வரும் அருமை தம்பி AP.குணசேகரன் வெள்ளச்சாமியாக வரக்கூடிய நேரம். யாரும் தூங்காதீங்க, அப்படி இல்லை எந்திரிச்சு உட்கார. அப்படியே வெள்ளச்சாமி வரக்கூடிய நேரத்தில் யாரும் நாள் நித்திரை செய்யக்கூடாது. வெள்ளச்சாமி முகத்தில் முழித்தால் உங்களை பிடித்த பீடை எல்லாம் விட்டு விலகிவிடும். அதனால யாருமே தூங்கக்கூடாது. எல்லாம் எந்திரிங்க அப்படியே. எல்லாம் எந்திரி, எல்லாம் எந்திரி, எந்திரி எந்திரி, மழை வருது, மழை வருது, எல்லாம் எந்திரிய எந்திரிய எந்திரிய. பாம்பு வருது, பாம்பு வருது, பாம்பு வருது, பாம்பு வருது, பாம்பு வருது. Hello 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 hello.
போடுப்பா போடுப்பா.
ஹால் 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 அருமையா வைக்கிற இன்னர் மட்டும் வை, கெயின் வை. ஹால் ஹால் அப்படியே இருக்கட்டும்.
அவங்க இன்னர் தான் கேட்குற, இன்னர் வச்சுட்டு அவுட்டர் ஆஃப் பண்ணிடு.
பூராத்தையும் ஆஃப் பண்ணி போடுன்னு சொல்கிறான். ஹால் ஹால் வால்யூம் மட்டும் லைட்டாக தீரு. ஹால் அப்படியே இருக்கட்டும், குறைச்சிடாதே. போலாமா?
ஆ ready ready.
சேதுபதி ராமநாடா ஏ ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி ராமநாடா
ஏய்
ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி வெட்டெடுத்த சேதுபதி வெட்டெடுத்த சேதுபதி தேவர் பெற்ற தெற்கத்தை கள்ளமக வெள்ளச்சாமி சபைவாதம் அணிந்து சபை முன்னே வாரணையா வாரணையா வாரணையா.
சேதுபதி பெற்றெடுத்த
ஏய்
சேதுபதி பெற்றெடுத்த செல்லமகே வெள்ளச்சாமி சபதனில் வாரணியா வாரணியா வாரணியா.
ஆட்டத்தில சிறந்த வேணா, ஆட்டத்தில சிறந்த வேணா, வேட்டையில வீரனையா தெற்கத்தி கள்ளமக வெள்ளச்சாமி சபைவாதம் அணிந்து சபை முன்னே வாரணையா வாரணையா வாரணையா.
ஆட்டத்தில சிறந்தவானா ஆட்டத்தில சிறந்தவானா வேட்டையில வீரனையா சபையில் வாரணையா வாரணையா வாரணையா.
ஏய் வடக்கு வாசலில காட்சி நேருவாள், வெள்ளக்குதிரை ஏறி நீதி வருவாள்.
வடக்கு வாசலில காட்சி தருவாள், வெள்ளை குதிரை ஏறி பவுனி வருவாள்.
ஆள் ஆள் வடக்கு வாசலில காட்சி தருவாள், வெள்ளக்குதிரை ஏறி நீதி வருவாள்.
வடக்கு வாசலில காட்சி தருவாள், வெள்ளை குதிரை ஏறி பவுனி வருவாள்.
வேண்டுவர்க்கு வேண்டு வாரம் அவள் தருவாள், வேண்டுவர்க்கு வேண்டு வாரம் அவள் தருவாள். திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வாள்.
வேண்டுவர்க்கு வேண்டுவர அவள் தருவாள், வேண்டுவர்க்கு வேண்டுவர இவள் தருவாள், வேற்காட்டு கருமாரி காத்து வருவாள்.
அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தருணும் திருசூழியம்மா.
அம்மா அம்மா அருள் மாரியம்மா அருள் தரவே திருசுழியம்மா.
ஏய் வடக்கு வாசலில காட்சி தருவாள், வெள்ளக்குதிரை ஏறி நீதி வருவாள்.
அகில உலகையும் ஆள்பவளே அருள் மிகுந்த காளி.
அகில உலகையே ஆள்பவளே அம்மா அருள் மிகுந்த தாயே.
கருணை உள்ளங்கொண்ட எங்கள் கருணை மாறி தாயே. உன் புன்னகைய கண்டாலே உன்னி எங்கள் கோடி
புண்ணியங்கள் கொண்டாட புண்ணியங்கள் கோடி.
பூவாடை காரியம்மா வர வேண்டும் நீலி.
பூவாடை காரியமா வரவேண்டு நீலே.
வெள்ளி செவ்வாய் எல்லா விழா கோலம் உன்னை வேண்டி வரும் பக்தருக்கு நல்ல காலம்.
வெள்ளி செவ்வாயெல்லாம் விழா கோலம் வேண்டுகின்றவருக்கு நல்ல காலம்.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா அம்மா அது உனக்கு பெருநாளா.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா அம்மா அது உனக்கு திருநாளா.
ஏய் வடக்கு வாசலில காட்சி தருவாள் வெள்ளக்குதிரை ஏறி நீதி வருவாள். அகில உலகையும் ஆள்பவளே அருள் மிகுந்த காளி.
அகில உலகையே ஆள்பவளே அம்மா அருள் மிகுந்த தாயே.
கருணை உள்ள கொண்ட எங்கள் கருணை மாறி தாயே.
கருணை உள்ளம் கொண்ட எங்கள் கருள் மிகுந்த தாயே.
நாயகியே மாரியம்மா நாகமாகவே வாடியம்மா.
நாயகி மாரியம்மா நல்லருளே தந்திடம்மா.
நம்பினார்க்கு துணை புரிய நல்லருளை தந்திடுவாய் அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தருணும் திருசுழியம்மா.
அம்மா அம்மா அருள் மாரியம்மா அருள் தரவே திரு சுழியம்மா.
வடக்கு வாசலில காட்சி தருவாள் வெள்ளக்குதிரை ஏறி நீதி வருவாள். வடக்கு வாசலில காட்சி தருவாள் வெள்ளக்குதிரை ஏறி நீதி வருவாள்.
அருமை அருமை அருமையான பக்கமேளம், அருமையான ஒளிபெருக்கி இங்கு சிறந்த முறையிலே ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் அருமை நண்பர் ஆண்டவர் ஆடியோஸ் பன்னங்கம் பண்ணவர்களுக்கும் அதில் பணிபுரியக்கூடிய ஆபரேட்டர் அவர்கள் எந்த சார்பாகவும் எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி கலந்திர வணக்கம். அப்படி.